இன்னைக்கு ஐயப்பன் அவருடைய கடவுளுடைய அவதாரத்தை பற்றி இன்னைக்கு நம்ம பார்ப்போம். ஐயப்பன் அவர் சாமியை வந்துட்டு மணிகண்டன் சொல்லுவாங்க, ஹரிஹரசுதன் சொல்லுவாங்க, தர்மசாஸ்தான்னு சொல்லுவாங்க, சபரிமலையான்னு சொல்லுவாங்க. இப்படி நிறைய பேர் புனைப்பெயர்கள் வந்து கடவுள் ஐயப்பன் அவர்களுக்கு வந்து உண்டு. இந்த ஐயப்பனுடைய அவதாரம் எதுக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு பார்ப்போம். மகிஷாசுரன். இந்த மகிஷாசுரனை வந்துட்டு தேவர்கள் வந்துட்டு அழிச்சிருவாங்க. அந்த மகிஷாசுரனுடைய தங்கச்சி தான் வந்துட்டு மகிஷி. அவ வந்துட்டு தேவர்களை வந்துட்டு தன்னுடைய அண்ணனை வந்துட்டு பழி வாங்கினவங்களை வந்துட்டு பழி வாங்கணும் அப்படின்னு தான் வந்துட்டு மகிஷி வந்துட்டு பிரம்மன்ட்ட வந்துட்டு தவம் இருந்து தேவர்களை வந்துட்டு பழி வாங்கணும் அப்படின்னு ஒரு வரம் கேட்டிருப்பாங்க. அப்படிங்கிற பிரம்மன் வந்துட்டு சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறக்கிற குழந்தையால தான் வந்துட்டு உனக்கு இறப்பு அப்படின்னு சொல்லி அவருடைய தவத்துக்கு வந்துட்டு அருள் பாலிக்கிறாரு. அப்படிங்கிற வந்துட்டு தேவர்களுக்கு வந்துட்டு அமுத கடல்ல வந்துட்டு விஷத்தை கலந்து தேவர்களுக்கு கொடுக்கறதுக்கு வந்துட்டு விஷ்ணு வந்துட்டு மோகினியா அவதாரம் எடுத்து தேவர்களுக்கு வந்துட்டு கொடுக்க போறாரு. அப்படிங்கிற வந்துட்டு சிவன் வந்துட்டு தவ நிலையில இருக்கிறதுனால விஷ்ணுவோடைய அந்த அவதாரத்தை வந்துட்டு பார்க்க முடியாது. உடனே வந்துட்டு சிவன் வந்துட்டு தவத்துல இருந்து உயர்ந்ததுக்கப்புறம் விஷ்ணுகிட்ட வந்துட்டு அந்த மோகினி அவதாரத்தை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும் போது விஷ்ணு வந்துட்டு அந்த மோகினி அவதாரத்தை மறுபடியும் சிவனுக்கு வந்து அருள் பாலிக்கிறாரு. அப்பங்கிற வந்துட்டு சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவர் தான் ஐயப்பன் சுவாமி அவர்கள். இந்த ஐயப்ப சுவாமி அவர்கள் வந்துட்டு பாண்டிய நாட்டில் உள்ள பந்தள மகாராசா ராஜராச சோழனுக்கு அவங்களுடைய அரசி மனைவிக்கும் வந்துட்டு குழந்தையே வந்துட்டு இருக்காது. அங்கே தான் வந்துட்டு அங்கே உள்ள ரிஷிகளை வந்துட்டு மகிஷி வந்துட்டு ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க.
உடனே குழந்தை இல்லாத அந்த பந்தள மகாராஜாவுக்கும் குழந்தையா வந்துட்டு ஐயப்பன் அவர்கள் வந்து போகிறாரு. எப்படின்னா சிவனும் விஷ்ணுவும் வந்துட்டு ஒரு காட்டுக்குள்ளே மரத்துக்கடியில் வந்துட்டு ஐயப்பன் வந்துட்டு மரத்துக்கடியில் வச்சுட்டு போயிடுறாங்க. அந்த வழியாக பந்தள மகாராஜர் வந்துட்டு வேட்டைக்கு போகும்போது ஒரு குழந்தையோட அழுகுரல் வந்து கேட்குது. உடனே சுற்றி முற்றி பார்த்துட்டு அந்த குழந்தைய வந்துட்டு மரத்துக்கு கீழே இருக்கவும் அந்த குழந்தைய வந்துட்டு பார்த்துட்டு குழந்தைய ரொம்ப பிடிச்சி போகுது. கடவுள் தான் நமக்கு வந்துட்டு குழந்தையே இல்லைங்கிறனால நம்மளுக்கு வந்துட்டு கடவுள் வந்துட்டு இந்த குழந்தைய கொடுத்துருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு அந்த குழந்தைய தூக்கிட்டு தன்னுடைய வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுக்கு போனால் அந்த மகாராணிகிட்ட கொண்டு போய் அந்த குழந்தைய கொண்டு போய் கொடுக்குறாரு. மகாராணியும் வந்துட்டு அந்த குழந்தைய வந்துட்டு பார்த்துட்டு ரொம்ப அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அந்த குழந்தைக்கு வந்துட்டு ஜாதகமும் கூட அப்படிங்கிற பார்க்குறாங்க. பார்த்தா அந்த குழந்தைக்கு வந்துட்டு ரிஷிகள் வந்துட்டு சொல்கிறாங்க, இது வந்து கடவுள் தெய்வ குழந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்கிற அந்த குழந்தை வந்துட்டு கழுத்தில் மணியோட பிறந்ததுனால மணியோட இருந்திருக்காங்க. அதனால் வந்துட்டு பந்தள ராசாவும் மகாராஜாவும் ராணியும் வந்துட்டு அவருக்கு வந்து மணிகண்டன் பெயர் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பந்தள மகாராஜாவுக்கும் மகாராணிக்கும் வந்துட்டு ஒரு ஆண் குழந்தை வந்துட்டு பிறக்குது. ஐயப்பன் அவர்கள் அருள்பாலிச்சதுக்கப்புறம் குழந்தையா வந்ததுக்கப்புறம் அவருக்கு ஒரு குழந்தையும் பிறக்குது. உடனே வந்துட்டு பந்தள மகாராஜா வந்துட்டு ராஜசேகரன் வந்துட்டு தன்னுடைய அரியணைக்கு வந்துட்டு மூத்த பிள்ளையா உள்ள மணிகண்டனை வந்துட்டு மன்னராக அமர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படிங்கிற வந்துட்டு மகாராணிகிட்ட வந்துட்டு அங்கே உள்ள சில பேர் வந்துட்டு அதாவது இப்பயும் அந்த அதே செயல்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எப்படின்னா மகாராணிகிட்ட வந்துட்டு நீங்கள் பெற்ற குழந்தையை விட நீங்கள் எங்கோ இருந்து பிறந்த குழந்தை வந்துட்டு அரியணை ஏறலாமா அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்துக்குள்ளே வந்துட்டு ஒரு அங்கே உள்ள சில பேர் வந்துட்டு விஷத்தை வந்துட்டு பாய்க்கிறாங்க. உடனே வந்துட்டு அந்த மகாராணியும் வந்துட்டு அப்படிங்கிற ஒரு சூழ்ச்சி செய்கிறாங்க. சூழ்ச்சி செய்யும் போது அங்கே உள்ள மருத்துவர் வந்துட்டு அவங்களுடைய வயிறு வலி அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு அந்த தாய்க்கு அந்த உடம்பு சரியாகணும்னா புலியோடைய பாலை வந்துட்டு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி மருத்துவர் வந்து சொல்லி அனுப்பிவிடுறாரு. ஒன்று அந்த சூழ்ச்சியை தெரிஞ்ச ஐயப்பனும் வந்துட்டு காட்டுக்குள்ளே வந்துட்டு போய் தாய்க்கு புலிப்பால் இட்டு வரணும்னு போகிறாரு. போனால் அந்த போகிற வழியில் காட்டுக்குள்ளே மகிஷியை சந்திக்கிறாரு. மகிஷியை வந்துட்டு தன்னுடைய வில்லால் வந்துட்டு மாய்ச்சிடுறாரு. மகிஷிக்கும் தேவர்களுக்கும் உள்ள போராட்டங்கள் வந்துட்டு அவங்க மகிஷி அழிக்கணும் தான் வந்துட்டு நம்ம ஐயப்பன் வந்துட்டு அருள் பாலிக்கிறாரு. உடனே மகிஷி அழிச்சதுனால இந்திரன் வந்துட்டு புலியாக மாறுறாரு. தேவர்கள் எல்லாமே வந்துட்டு புலிகளாக மாறி இந்திரனுடைய புலி அவதாரத்தில் வந்துட்டு ஐயப்பன் சுவாமி அவர்கள் வந்துட்டு மகாராணியை நோக்கி வராங்க. எங்கள் பந்தளத்துக்கு வராங்க. வந்தால் பார்த்தா அப்படிங்கள வந்துட்டு மகாராணி வந்துட்டு பார்த்துட்டு தன்னுடைய தப்பை வந்து அப்போ தான் உணர்ந்து திருந்துறாங்க. நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது 6 இடங்கள் நம்மளுக்கு வந்துட்டு தெரியும். அதில் ஒன்று ஆரியங்காவு. ஆரியன் என்றால் வந்துட்டு ஒரு ஐயப்பன் கோயில், அதாவது ஐயப்பன் ஐயனார் இரண்டுமே வந்துட்டு ஐயப்பனுடைய அவதாரங்கள் தான். அந்த இதில் ஐயப்பன்கிறது வந்துட்டு கேரளாலையும் கிராமங்களில் பூரா வந்துட்டு ஐயனாராகவும் அவதரிச்சிருப்பார். அந்த ஆரியர்களை வந்துட்டு வதம் செய்கிறதுக்கு தான் வந்துட்டு கிராமங்களில் வந்துட்டு சாத்தான்னு சொல்லுவாங்க. அந்த சாத்தான்களை வந்துட்டு அழிக்கிறதுக்கு கிராமங்களில் வந்துட்டு சாத்தான் அழிக்கிறதுக்காண்டி ஐயப்பனா வந்துட்டு அறிவிச்சிருப்பார். அடுத்த ரெண்டாவதாக வந்துட்டு அச்சங்கோயில். அந்த அச்சன்கோவில் எப்படின்னா கல்யாணமாகாதவங்களுக்கெல்லாம் வந்துட்டு கல்யாண சாஸ்தாவாக வந்துட்டு நம்ம சபரிமலை வாசன் வந்துட்டு அருள் பாலிக்கிறார். குந்தலப்பூரி புலால வந்துட்டு எப்படி இருப்பான்னா குழந்தை வடிவமா, அதாவது பால சாஸ்தாவா வந்துட்டு அருள் பாலிச்சிருப்பார். அங்கே வந்துட்டு அந்த கோயிலுக்குள்ளே சன்னதியே வந்துட்டு ஒரு சிறிய குழந்தை தான் வந்துட்டு உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு இடம். அடுத்து வந்துட்டு எருமேலி இசை. எருமேலி இசையில் வந்துட்டு எப்படின்னா கொள்ளைக்காரனாக இருந்து வந்து தன்னுடைய நண்பனாக மாறின வாவரினுடைய தர்கா அங்கே ஒன்று இருக்கும். அதாவது கொள்ளைக்காரனாக இருந்தவனை திருத்தப்பட்டு ஐயப்பனுடைய அவருடைய நண்பராக ஆனவர் தான் வந்துட்டு வாவரின். அவருடைய அங்கே வந்து தர்கா இருக்கும். அங்கே தான் போயிட்டு வணங்கிட்டு அதுக்கப்புறம் போவாங்க. இது வந்துட்டு என்னத்தை குறிக்குதுன்னா, ஐயப்பன் வந்துட்டு எந்த மதத்துக்கும் உரியவன் இல்லாமல் எல்லா மதத்துக்கும் சேர்ந்தவர், மதத்திற்கு அப்பாற்பட்டவர் அப்படிங்கிறத வந்துட்டு காட்டும். அடுத்து வந்து பந்தளம். பந்தளத்தில் வந்துட்டு அங்கே தான் வந்துட்டு பந்தள மகாராசா வந்துட்டு ஐயப்பனை வந்துட்டு மொத மொத பார்க்குறாரு. அது வந்து அஞ்சாவது இடம். ஆறாவது இடம் வந்துட்டு சபரிமலை. சபரிமலையில் தான் வந்துட்டு ஐயப்பன் அவர்கள் வந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு அருள்பாலிக்கிற கடைசி இடமா வந்துட்டு பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரி ஐயப்பனுக்கு வந்துட்டு புகழ்கள் வந்துட்டு இன்னமும் விரிவாக சொல்லலாம். ஆனால் குறைவானதில் ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் பாயிண்டில் மட்டும் ஐயப்பனை பற்றி சில வரிகள் சொல்லலாம் அப்படின்னு இந்த பதிவு வந்துட்டு பதிஞ்சிருக்கேன். நன்றி.